விருதுநகர் தேசபந்து மைதானம் முன்பு விஸ்வ ஜனசக்தி தொழிற்சங்க பேரவை சார்பாக தென்மேற்கு மண்டல செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் தமிழக அரசு விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்கு கல்வி மற்றும் அரசு வேலைவாய்ப்பில் 5% உள் இடஒதுக்கீடு வழங்கிட வேண்டும். தமிழகத்தில் உள்ள அனைத்து வட்டாட்சியர் அலுவலகங்களிலும் விஸ்வகர்மா மக்களுக்கு சாதி சான்றிதழ் வழங்கும் போது கம்மாளர், கொல்லர், கண்ணார், சிற்பி, தட்டார் உள்ளடங்கிய இந்து விஸ்வகர்மா என்று வழங்கிட வேண்டும். மேலும் விஸ்வகர்மா ஜனன தினமான செப்டம்பர் 17 தமிழக அரசு விஸ்வகர்மா ஜெயந்தியாக அறிவித்து பொது விடுமுறை அளிக்க வேண்டும் உள்ளிட்ட 3 அம்ச கோரிக்கைகள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியபடி 70க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிரான கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த நிகழ்வின் போது மாநில பொதுச் செயலாளர் மகேஸ்வரன், மாநில தலைவர் ஐயப்பன், மாநில பொருளாளர் மீனாட்சி சுந்தரம், மாநில தலைமை வழக்கறிஞர் திருமுருகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பொது விடுமுறை அளித்திடு, பொது விடுமுறை அளித்திடு. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். விஸ்வ ஜனசக்தி தொழிற்சங்க பேரவை ஆர்ப்பாட்டம். விஸ்வ ஜனசக்தி தொழிற்சங்க பேரவை ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். போராடுவோம், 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 போராடுவோம். நியாயம் கிடைக்கும் வரை போராடுவோம். நியாயம் கிடைக்கும் வரை போராடுவோம். நியாயம் கிடைக்கும் வரை.
முத்தாய்ப்பாக வரவேற்புரை ஆற்றும்படி மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு எம் வேம்பு ராஜன் அண்ணன்.
நிர்வாகிகளுக்கும் வருக வருக என வரவேற்கிறேன்.